அனைவருக்கும் நமஸ்காரம். தனுசு ராசி நேயர்கள், அதாவது தனுசு என்றால் வில் அம்போடு, அதாவது சொல் அம்போடு மிக தெளிவாகவும் நேர்த்தியாகவும் நிதானமாகவும் தங்கள் காரியத்தை ஆற்றுவீர்கள். இறைவன் அருளோடு குலதெய்வத்தின் ஆசியோடு உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபடுவீர்கள். இப்பொழுது காலம் தனுசு ராசி நேயர்களுக்கு மாபெரும் பொற்காலம். பொன்னகைகளை மாற்றுவீர்கள் அல்லது உருக்கி மீண்டும் மெருகேற்றுவீர்கள். ஆக தனுசு ராசி குருமார்களை சந்தித்து வாருங்கள். வெளியூருக்கு வெளிநாடுகளுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளை அனுப்புவீர்கள் அல்லது வெளி மாநிலத்துக்காவது அனுப்புவீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து சென்று மேம்பாடான நிலைக்கு செல்வார்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் குணம் பிறந்த ஊரில் குல தெய்வத்திற்கோ அங்கிருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கோ சென்று அபிஷேகங்களை ஆராதனைகளை பார்த்து வருவீர்கள் அல்லது கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வீர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு மிக ஒரு பொன்னான காலம், பொற்காலம். இதுவரை இருந்த கற்காலங்கள் மாறி, தடையாக இருந்தது மாறி இனி பொற்காலமாக இருக்கும். ஏனென்றால் சீரும் சிறப்பும் கௌரவிக்கப்படுவீர்கள். எப்படி இப்போ உதாரணம், பாராட்டுகளும் பட்டங்களும் உங்களை தேடி வரும். தேடி வந்து நம்ம மாப்பிள்ள நல்லா இருக்கியா, நல்லா இருக்க, உன்னால நான் நல்லா இருக்கேன், நல்லா இருங்க. அதாவது பிறர் உங்களை வாழ்த்தி விட்டு செல்வார்கள். அந்த வாழ்த்து உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் வம்சத்திற்கும் சாரும். ஏனென்றால் தனுசு பாக்கியங்கள் நிறைந்தது. அந்த பாக்கியம் இப்பொழுது மேம்பாடாக மலரும். அதற்கு ஒரே ஒரு விளக்கங்கள் என்னென்ன, ஒரே ஒரு பரிகாரங்கள் என்னென்னா, முடிந்தால் உங்களுக்கு பிடித்த குருமார்களை சந்தித்து வாருங்கள். இல்லையேல் உங்களுக்கு புராதனமான ஒரு சிவன் கோயிலுக்கு சென்று உங்கள் குழந்தைகள் பேரில் அர்ச்சனையும் அபிஷேகமும் செய்து வாருங்கள். உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். தனுசிற்கு பொற்காலம் பொன்னான காலமாக இருக்கும்.